ஆ நல்லா இருக்காது அக்கா வந்திருக்கா நான் எப்படிதான் பொருந்த எப்படிதான் இருந்தேன்னு எனக்கு தெரியலையே காணாவே வந்துட்டேனே ஒன்னு <laughs>

ஊடு கட்டுறா ஏன்டா சும்மா கேற ஏண்டா போய் வாடு கூட்டு கேற ஊடு கட்டுறான்னு நானுங்க பொறுமுக்குல இருக்கு ஆமா வாடு கூட்டு கேறமா ஓ அவங்க சொன்னா ஊடு கட்டுறா அப்படியா முதல்ல சொந்த ஊடு கட்டுறான்றா சொந்தமா வீட்டை கட்டு நான் கட்டும் பா துட்டு இல்ல நான் கவர்மெண்ட் லோன் போட்டு வாங்கிக்கணும் நானும் லோன் கிணு போட்டு அங்க வாங்கிட்டு துட்டு வாங்கிட்டு வீடு கட்டிட்ட பிரமாதமா கட்ட அப்புறம் மூணு அடிக்கு மாடி ஒரே நைட்ல கட்டணும் பாரு கவனம் கட்ட முடியாது ஒரே நைட்ல கட்டினேன் என்னடா நான் ஊடு கட்டிட்டேன் டெல்லி கவர்மெண்ட் என்ன வள போட்டு தேடிங்க ஏன் என்ன அப்படி என்ன பண்ணிட்ட நான் கட்டது எங்க தெரியுமா எங்க ஹைவேஸ் ரோட்ல எதுமே கட்டிட்டேன் பைபாஸ் இல்ல அட உங்க அம்மா தாலி அரக்கோ என்ன பைபஸ் ரோட்ல போய் கட்டினா எவனா தேட மாட்டான் ஆமா கௌரவம் டேட எல்லாரும் சொன்னாங்க அள நைட் நைட் காட்டிட்டா பாரா வண்டில பிளாக் ஆயி போச்சு அவள என்ன தேடிங்கறாங்க ஓட்டிச்சிட்டு ஆஹா என்ன பண்ணு அதுக்கு தான் நான் இங்க ஓடிட்டே நான் ஏன் இந்த மாதிரி வேலலாம் பாக்குற என்ன பண்றது இடம் இல்ல நீ என்ன ஒரு காகாணி அடந்தா கூட புரியல காகாணி அடந்தா கூட அதுல எப்படி ராணி வீட்டை கட்டுவே எதுவும் கட்ட முடியாது அது யாருக்குனா கடகால் போட்டுறோம் சரி பரவால இருக்குடா

தம்பி போடும் இப்ப பேசு பாக்குறிய அப்புறமும் வைக்காது செய்வேன்

promet doen lowest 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 count omniaしers cath Tweety ben yourself ập ONEaw my lord er께になんだ嗎 없는ướiuhаєöst conex well native状態 篇 climb see your headstead numeroам 이정วе immense ۖ comrades rush JettuheeINorきた la tu自己лад conflאש Plautです taste yeah ۖ Apa நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்குற இந்த நாடக கலைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்